Hello my family and friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு சின்ன vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மாவுக்காக, இட்லி மாவுக்காக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு சாட்டர்டே ஸ்பெஷல். எல்லா சாட்டர்டேயுமே நான் வந்து டிஃபன் ஐட்டம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்பெஷலாக வந்து பண்ணுவேன். ஸோ நாளைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சோளம் பணியாரம். அதுக்கான மாவு வந்து இப்போது அரைச்சி வச்சுருக்கேன். இது புளிச்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் சோளம் பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கான வீடியோவும் எடுத்து போடுறேன். யாருக்காவது இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. So bye. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து சோளம் பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ மாவு புளிச்சிருச்சு. இனிமேல் இதில் வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும் செய்யணும். இது தொட்டுக்கிறதுக்காக. மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து சோளம் பணியாரத்துக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த மாவு வந்து கார பணியாரம் வந்து குழியில் வந்து ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக காரம் இது வந்து இனிப்பு பணியாரத்துக்கு மாவு. எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இனிப்பு பணியாரம் தான் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இனிப்பு வந்து ஒரு தட்டு, காரம் வந்து ஒரு தட்டு. அதுக்கான சட்னி என்னன்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. நல்லா காரம் நிறையா போட்டு கார சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்னென்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.